ரேஷன் கார்டு சம்பந்தமாக தமிழக அரசு முக்கியமா இந்த 4 அறிவிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்படக்கூடிய ரேஷன் பொருட்கள் அனைத்தும் இனி பாக்கெட் மூலமாக தான் விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு ஒரு சோதனை முயற்சியா சேலம் மாவட்டத்தில் இந்த முயற்சியை எடுத்து 90% வெற்றி கண்டிருக்கிறாங்க. அதனால இனி வரும் நாட்கள்ல பாக்கெட் மூலமாக தான் ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நீங்க புது ரேஷன் கார்டுக்காக அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்களா? அதுவும் இந்த மக்களவை தேர்தல் வந்ததுனால தான் அந்த புது ரேஷன் கார்டு வழங்குவதில் டிலே ஏற்பட்டுருச்சு. ஆனா இனி எந்த ஒரு டிலேவும் இல்லாம ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய அவர்களுக்கு இனி புது ரேஷன் கார்டு வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு வந்து ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் நாம ரேஷன் கடையில போய் பொருட்கள் வாங்கும்போது கைரேகையை வச்சு தான் நாம பதிவு பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்ப கைரேகையை வந்து ஒரு சிலருக்கு சரியா விழுறதில்லை. அதனால கருவிழி ரேகையை பதிவு செய்யற மாதிரி நடைமுறைக்கு கொண்டு வர போறோம்னு தமிழக அரசு சொல்லியிருந்த நிலையில 90% இது வந்து சக்சஸ் ஆயிடுச்சு. அதனால இனி வரக்கூடிய நாட்கள்ல அனைத்து மாவட்டங்கள்லையும் கருவிழி ரேகையானது பதிவு செய்யப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும்னா தாலுகா ஆபீஸ்க்கு போய் தான் ரேஷன் கார்டுல அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும். இனி ஆன்லைன் வழியாகவே நாம அட்ரஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரேஷன் கார்டுல எப்படி அட்ரஸ் சேஞ்ச் பண்றது அப்படிங்கிறத நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்றேன்.